மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு விசேஷம் நடக்க போகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட போகிறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியையும் இடமாற்றத்தையும் நிம்மதியான தூக்கத்தையும் ஏற்படும். பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல் 18 நாட்கள் சுமாரான பலன்களை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அக்டோபர் 18லேருந்து வரக்கூடிய நாட்கள் வந்து மாத கடைசி வரைக்கும் குரு சூப்பரான பலன்களை தரப்போகிறாரு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லைங்க. அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லை, புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இப்போ நான் இந்த ஷூட் எடுக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி, ஒரு 2 நாள் முன்னாடி நேத்திக்கோ ஒரு நாள் முன்னாடியோ ஒரு மெசேஜ் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து கர்நாடகாவில் எங்கேயோ வந்து இடம் வாங்குறாரு. இடத்த வாங்கிட்டு அந்த இடத்துல தோண்டினா புதையல், அப்படியே பானை ஃபுல்லாக தங்க காசுகளாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணாரோ அது தெரியாது. அந்த மாதிரி புதையல் இந்த மேஷராசிக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 8, 9, 10, 12, 13, 14, 15, 16, 18ஆம் தேதி. 18ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே ஆரம்பித்து 19, 20, 21, 22, 23ஆம் தேதி இரவு 10 மணி வரைக்கும். அதன் பிறகு 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் வந்து வேலைக்கு சேரத்துக்கு முயற்சி பண்ணலாம், வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம். ப்ரமோஷனில் உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் செய்யலாம். நீங்கள் கடன் வாங்கலாம், வீட்டுக்காக கடன் வாங்கலாம். இல்லை வீட்டில் அக்காவோ தங்கையோ இருக்காங்க, அவங்களுக்காக திருமணத்தை செய்து வைப்பதற்காக கடன் வாங்கலாம். சார் அப்போ எங்களுக்கு திருமணம் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு it is not the right time for marriage. தயவு செஞ்சு தள்ளி போடுங்க. இப்போனா இப்போ விரைய சனி நடந்துட்டு இருக்கு. திருமணம் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் எடுத்தேன்னா அதனால் பணவிரயம் ஏற்படுமே அன்றி. நீங்கள் கேட்கலாம், குரு அதிசார பயிற்சி சனியை பார்க்க போகிறாரு, அதனால் எங்களுக்கு சுபவிரயமாக நடக்காதான்னா, என்னதான் இருந்தாலும் சனி தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்க மாட்டார். நல்லதே குருவின் பார்வையில் நடந்தாலும் நல்லதே நடந்தாலும் இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணும். அதனால் தயவு செஞ்சு இப்போ வேண்டாம். நீங்கள் அடுத்த வாழ்க்கை கல்யாணம் பண்ணி வைங்கோ, உங்களுக்கு கல்யாணம் இப்போ பண்ணிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுகின்ற சந்திராஷ்டம நாட்கள் மேஷராசி நண்பர்களுக்கு அக்டோபர் 23ஆம் தேதி ராத்திரி 10:06 முதல் அக்டோபர் 26 காலை 10:46 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். ஸோ 23 ராத்திரி ஆரம்பிச்சதுன்னா 24, 25, 26 காத்தால 10:45 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் சந்திரன் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது எந்த கிரகத்தின் தொடர்பும் இருக்காது. அதனால் என்ன ஆகும்னா, என்னதான் அவர் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் பெருசாக கெடுதல் பண்ணாட்டினாலும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சங்கடத்தை கொடுப்பாங்க. வயிறு சார்ந்த விஷயங்கள் சங்கடத்தை கொடுக்கும். தவறான வார்த்தை பிரயோகம் ஏற்படும். இந்த அக்டோபர் மாதத்தில் மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுனா, குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பிடிவாதம் காமிப்பாங்க உங்கள் வாழ்க்கை துணை. என்னென்னா காரணம் என்ன, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதனால் பிடிவாதத்தின் காரணமாக அவர் கொஞ்சம் தாங்குற அகம்பாவத்தில் தான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நிற்பார். பிடிவாதத்தோடு செயல்படுவார். அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. வாதத்துக்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாதுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். அதனால் நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு பிடிவாத நபரோட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பேசுறது வந்து முன்கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் சுழுவான சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தைகளை பற்றி கவலை விலகும். கலைத்துறை நண்பர்கள், இந்த மேஷராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். மதிப்பு மரியாதை உயரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவளுக்கு அவமானங்கள் நிறைய இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் மாறும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆனால் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கூட யார் இருக்காங்களோ அவங்களால தான் உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் குழி பறிப்பாங்க. ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. அதே சமயம் நீங்கள் வந்து அரசியல் துறை இல்லாமல் அடுத்தவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கம்பெனியில் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க விஷயத்தில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். யாரை நம்பியும் ரகசியத்தை வெளியில் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய லூஸ் டாக்கில் எதையாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா லூஸ் டாக்ஸை தவிர்க்கணும். அந்த ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அதை வச்சு உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட பேசி உங்களுக்கு மேலதிகாரிகளை எதிரியாக திருப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் சூரியன் 18ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார், 7ஆம் இடத்துக்கு வர்றார். அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா யாருக்கிட்டையும் உங்களுக்கு வந்து கெட்ட பேர் தான் வரும். எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர் உங்கள் பேரில் எரிஞ்சு விழுவாங்க. எதுக்கெடுத்தாலும் இப்படி பண்ணிட்டு இருக்கேன், எதுக்கெடுத்தாலும் இப்படி பண்ணுறேன்னு கை காட்டி பேசுவாங்க. அந்த கை காட்டி பேசுகிறத தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கணும்.
இந்த ஏதோ ஒரு படம் வந்ததே, வாயை மூடி பேசுவோம்னு, உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் வாயை மூடின்னு இருக்கணும், ஆனால் வேறு வழி இல்லை, சில விஷயத்துக்கு பேசித்தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாயை திறக்கிறது எதுக்குன்னா, சாப்பிட்றதுக்கு திறக்கலாம், தண்ணி குடிக்க திறக்கலாம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்கு திறக்கலாமே தவிர, வாயை திறக்கலாமே தவிர, அடுத்தவங்களுடைய ரகசியத்தை பேசுவதோ இல்லை பொதுவான விஷயத்தை பேசுறதுக்கோ வாயை திறந்தீங்கன்னா உங்களை அப்படியே பிரச்சனை பக்கமாக இழுத்துட்டு போயிடுவா. அதனால் கவனமாக இருக்கணும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு சற்று மனசில் வந்து ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். அதே சமயம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படாது, நல்ல நிலையில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக படிக்கிறதுல இழுபறி நிலைமையில் இருக்கிறவாள்லாம் இந்த குழந்தைகள்லாம் இப்போ நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேஷராசிக்கு இருக்கிறதுனால அவர்கள் சற்று பலம் பொருந்தியவராக இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களை விட பலம் குறைவானவராக இருந்தால் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். வேலை சம்பந்தமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. அக்டோபர் 18க்கு மேலே குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. அதே சமயம் வேலை முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் பேச்சை கேட்டு நடப்பது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதத்துக்கு, அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பரிகாரம் மேஷராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் 9 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், 80 வயசுக்கு மேலே இருக்கிற வயசானவங்க, 2 குழந்தைங்க, சீனியர் குழந்தைகள், ஜூனியர் குழந்தைகள், சப் ஜூனியர் குழந்தைங்க, இந்த 2 பேர்த்துக்கும் உங்களால் ஆன முடிஞ்ச ஏதாவது ஒரு வஸ்திரம், ஒரு வயசான பாட்டியோ தாத்தாவையோ ஐடென்டிஃபை பண்ணுங்கள், ஒரு குழந்தையை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், 9 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைய. இவா 2 பேர்த்துக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு கவுனும், இந்த தீபாவளி வருது, அதை பிரமேயமாக வச்சுட்டு அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி அந்த வயசானவாளுக்கு அந்த பாட்டிக்கோ அந்த தாத்தாக்கோ ஏதோ ஒரு தாத்தாவாக இருந்தால் ஒரு வேஷ்டி அங்கவஸ்திரம், பாட்டியாக இருந்தால் ஒரு புடவை, ஒரு ஜாக்கெட் பெட்டு. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த புடவை கொடுக்கும்போது ஜாக்கெட் பெட்டு இல்லாமல் கொடுக்கவே கூடாது. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புடவை வாங்கி கொடுக்குறாங்க, வெறும் புடவையை மட்டும், அதுலேயே ஜாக்கெட் பெட்டு இருக்குண்டு. அப்படி கிடையாது. நீங்கள் புடவை வாங்கி கொடுக்குறீங்கன்னா ப்ளவுஸ் பெட்டும் வாங்கி அதோடு வச்சு அதை வந்து ஒரு சம்பிரதாயமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதை தவிர நீங்கள் வந்து முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். முருகனை தியானித்து வழிபடுங்கள். கந்தசஷ்டி விரதம் இருந்து செயல்படுங்கள். கந்தனை நினைப்பவர்களுக்கு எக்காலத்திலும் கஷ்டமே வராது என்பது திண்ணம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும்.
எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.